காவல்துறை ஒரு முதலமைச்சர் என்று கூட பாராமல் அவரை வந்து தாக்குகின்றார்கள். அவரை போக விடாம தடுக்கிறாங்க, பிடிச்சி தள்ளுறாங்க. இது எல்லாமே வீடியோவாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்றைய செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியில் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அநீதியை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் 1931ஆம் ஆண்டு முதல் ஜூலை 13ஆம் தேதி என்பது தியாகிகள் தினமாக அந்த மாநில அரசாங்கத்தால் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த தியாகிகள் தினம் எதனால் கொண்டாடப்படுகின்றது, வருடா வருடம் அது எதனால் அனுசரிக்கப்படுகின்றது, அதற்கான காரணங்கள் என்ன என்ற ஜம்மு காஷ்மீருடைய வரலாற்றை நாம் கொஞ்சம் திருப்பி பார்த்தோம் என்று சொன்னால், தோஹ்ரா ஆட்சியாளராக 1930க்கு முன்னாடி அந்த காலகட்டத்தில் மகாராஜா ஹரிசிங் அந்த மன்னருடைய ஆட்சியின் கீழ் அந்த மக்கள் வாழ்ந்து வந்தபோது அந்த மக்கள் அந்த மன்னராட்சியின் கீழ் ஏராளமான அநீதிகளை சுமக்கின்றார்கள். அந்த மன்னராட்சியால் ஏராளமான பாரதூரமான மனித உரிமைகளுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். இந்த நீண்ட கால இந்த ஆட்சிக்கு எதிராக அந்த மக்கள் தொடர்ச்சியாக பலகட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் தங்களுடைய விடுதலைக்காக வேண்டி, தங்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி தொடர்ச்சியாக பலகட்ட போராட்டங்கள் ஈடுபட்டு வருகின்றார்கள். அதில் சில வரலாற்று ஆசிரியர்கள் சில முக்கியமான பிரச்சனைகளை பற்றி குறிப்பிடுகின்றார்கள். ஜூலை 13ஆம் தேதி தியாகிகள் தினமாக கொண்டாடுவதற்கான காரணம் என்ன, அந்த ஜூலை 13 அன்று நடந்த சம்பவம் என்ன, அதற்கான காரணங்களை பற்றி குறிப்பிடுகையில் ஒரு சில முக்கியமான விஷயங்களை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், அதுல 1931ஆம் ஆண்டு ஏப்ரல் 29ஆம் தேதி அந்த மாநிலத்தில் பெரும்பாலும் அதிகமான மக்கள் வந்து முஸ்லிம் மக்கள் தான் வாழ்கின்றார்கள். அப்படி வாழக்கூடிய மக்கள் தங்களுடைய அந்த ஈது கொண்டாட்டத்தினுடைய அந்த நிகழ்வை கையாளும் போது அதிலே ஒரு உரை நிகழ்த்தப்படுகின்றது. அந்த உரையில் பேசிய அந்த மௌலவி QURAN இலே சொல்லப்படுகின்ற கொடுங்கோல் ஆட்சியாளனாக இருக்கக்கூடிய ஃபிரௌன் என்று குறிப்பிடப்படுகின்றது. அவருடைய அந்த கொடுங்கோல் ஆட்சியின் கீழ் மக்கள் அனுபவித்த சிக்கல்கள் என்ன, அதனுடைய நிகழ்வுகளை குறித்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கே இருந்த காவலர்கள் இவர் நம்முடைய மகாராஜாவை பற்றி இழிவாக பேசுகின்றார், மகாராஜா ஹரிசிங் என்பவர் மிகப்பெரிய ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளராக இருக்கின்றார், அதை பற்றி தான் மக்களிடத்திலே உரை நிகழ்த்துகின்றார் என்று குற்றம் சாட்டி பேச விடாமல் தடுக்கின்றார்கள். அந்த இடத்திலே பேசக்கூடிய ஒரு மக்களும் மிகப்பெரிய ஒரு துன்புறுத்தலுக்கு உள்ளாக்குகின்றார்கள். அதற்கடுத்து ஜம்மு காஷ்மீர் மிர்பூர் என்ற பகுதியில் ஒரு காவல் துணை ஆய்வாளர் SI ஆக இருக்கக்கூடிய என்ன பண்றாருன்னு சொன்னா, அவர் ஒரு தினத்துல QURAN உடைய பிரதிகளை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு காரியத்தில் ஈடுபட்டார் என்ற ஒரு சம்பவம், அது குறித்து குற்றச்சாட்டும் அங்கே எழுகின்றது. இன்னொரு சம்பவம் அதே போன்று நிகழ்கின்றது.
உத்தம்பூர் என்ற பகுதியில் ஒரு மாற்று மதத்தை சேர்ந்த இந்துவாக இருக்கக்கூடிய ஒரு நில உரிமையாளர் என்ன பண்றாருன்னு சொன்னா, இஸ்லாமிய கொள்கையால் ஈர்க்கப்பட்டு இஸ்லாமியராக மாறுகின்றார். பிறகு அவர்களுடைய சகோதரர்களுக்கிடையே ஏற்பட்ட அந்த சொத்து பிரச்சனை சம்பந்தமாக நீதிமன்றத்தை அவர் நாடும் போது அன்றைய தினத்திலே அவருக்கு என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, உங்களுக்கு உங்களுடைய தந்தையினுடைய சொத்தில் எந்த விதமான உரிமையும் கிடையாது, தந்தையினுடைய சொத்தில் உங்களுக்கு உரிமை வேண்டும் என்று சொன்னால் நீங்க முஸ்லீம் மதத்திலிருந்து உங்களுடைய பழைய மதத்துக்கு நீங்க திரும்ப வேண்டும் என்கின்ற ஒரு நிகழ்வு நடக்கின்றது. அது குறித்து நிறைய விமர்சனங்கள் அதை சுற்றி நடக்கின்றது. இதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1931ஆம் ஆண்டு ஜூன் 20ஆம் தேதி ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தினுடைய ஒரு சில பகுதிகளில் QURAN உடைய பிரதிகளை கிழித்து கழிவறையில் போட்ட சம்பவம் நடக்கின்றது. இப்படி தொடர்ச்சியாக QURAN உடைய பிரதிகள் மீது மிகப்பெரிய ஒரு அட்டூழியம் நடத்தப்படுகின்றது. அது மாதிரி தொடர்ச்சியான முஸ்லீம் வெறுப்பு சம்பந்தமான காரியங்கள் தொடர்ச்சியாக நடைபெறுகின்றது. மக்களுக்கான அந்த உரிமைகள் சம்பந்தமான பிரச்சனைகள் தொடர்ச்சியாக வருகின்றது. இதுவெல்லாம் மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்துகின்றது. பல்வேறு இடங்கள்ல மக்கள் ஒரு குழுவாக சேர்ந்து அந்த அநியாயக்கால ஆட்சியாளனுக்கு எதிராக, மக்களை அடக்குமுறை செய்கின்ற அந்த ஹரிசிங்குக்கு எதிராக தன்னெழுச்சியான போராட்டங்களை கையில் எடுக்கின்றார்கள். அது மாதிரியான போராட்டங்கள் தொடரக்கூடிய சூழ்நிலையில் ஹாஜி அப்துல் காதிர் அப்படின்றவருடைய தலைமையில சில இடங்கள்ல மக்கள் அவருடைய தலைமையில மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கையில் எடுத்து ஜனநாயக ரீதியான அமைதியான போராட்டங்கள்ல ஈடுபடுறாங்க. அப்ப இந்த போராட்டங்களை வழிநடத்தினார் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி இந்த ஹாஜி அப்துல் காதிர் கான் என்பவரை அந்த அரசாங்கம் தேச துரோக வழக்கு அவர் மீது பதிந்து அவரை காவலில் எடுத்து சிறையில் அடைக்கின்றார்கள். அவரை வெளியிலே கொண்டு வர வேண்டும் என்று வெளியிலே இருக்கக்கூடிய மக்கள் குழுக்களாக சேர்ந்து அமைதியான வழியிலே ஜனநாயக போராட்டங்களை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவருடைய வழக்கு விசாரணை என்பது நீதிமன்றத்திற்கு வருகின்றது ஜூலை 13ஆம் தேதி. இந்த ஜூலை 13ஆம் தேதி நீதிமன்றத்திற்கு வழக்கு வருகின்ற போது அன்றைய தினத்தில் அந்த மக்கள் மிகப்பெரிய ஒரு கூட்டமாக அந்த நீதிமன்றத்தினுடைய வெளியே குழுமி நின்று அவருடைய விடுதலைக்காக வேண்டி போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்ற முழக்கங்களை பதிவு செய்கின்றார்கள். அந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய அமர்வு நீதிமன்ற நீதிபதி வரக்கூடிய சூழ்நிலையில அவரை கண்டித்து மிகப்பெரிய ஒரு கோஷங்கள் எழுப்புகின்றார்கள். இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றது. அன்றைய தினம் மதிய நேரம் லுகர் தொழுகைக்கான நேரம் வருகின்ற போது அங்கே குழுமியிருந்த முஸ்லிம்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டது என்ற அடிப்படையில தொழுகைக்காக வேண்டி வரிசையாக நிற்கின்றார்கள். தொழுகை நடத்தக்கூடாது என்று காவல்துறை சொல்கின்றது. இவர்கள் எங்களுடைய மத உரிமையை நாங்கள் நிலைநாட்ட வேண்டும், தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டது, நாங்கள் அமைதியான முறையில் தொழுகின்றோம் என்று சொல்கின்ற போது காவல்துறை என்ன பண்றாங்கன்னு சொன்னா 5 முஸ்லிம்களை உடனடியாக தடாலடியாக கைது செய்கின்றார்கள். முதல் வரிசையில் நின்ற 5 முஸ்லிம்களை. அதற்கு பிறகும் அந்த மக்கள் பின்வாங்கலாங்களா அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னா அவர்கள் பின்வாங்காமல் நாங்கள் இந்த இடத்தில் நாங்கள் தொழுகை நிறைவேற்றியே தீர்வோம் என்று முதலில் அந்த கூட்டத்திலிருந்து ஒருவர் எழுந்து அந்த தொழுகைக்கான பாங்கு அதான் சொல்வதற்காக முற்படுகின்றார். அல்லாஹு அக்பர் என்று அதான் சொன்னார் என்ற காரணத்திற்காக வேண்டி அந்த காவல்துறை அவரை சுட்டு அதே இடத்தில் கொலை செய்கின்றார்கள். கண்ணுக்கு முன்னாடி சுடப்பட்டு கொலை செய்யப்படுகின்றார்கள். அதை பார்த்துவிட்டு மற்றொருவர் பாங்கை தொடர வேண்டும் என்று அவர் எழுந்து மறுபடியும் பாங்கை தொடர்கின்றார். மறுபடியும் அவரும் சுட்டுக் கொல்லப்படுகின்றார். இப்படியே அந்த இடத்தில் அவர்களுடைய ஜனநாயக உரிமைகளை, அதே போன்று அவருடைய மார்க்கம் காட்டி தந்த அடிப்படையில் மத உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக வேண்டி அந்த இடத்தில் கிட்டத்தட்ட 22 முஸ்லிம்கள் சுட்டு கொலை செய்யப்படுகின்றார்கள். வரலாற்று நிறைய பேர் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. 17 முஸ்லிம்கள் அதே இடத்தில் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற இடத்தில் சுடப்பட்டதில் 5 பேர் வந்து இறந்து விட்டார்கள் சொல்லிட்டு அந்த இடத்தில் காவல்துறை வந்து மொத்தம் 180 சுற்றுகள் சுட்டார்கள் மக்களை நோக்கி. அதுல வந்து 22 முஸ்லிம்கள் அதே இடத்தில் கொல்லப்பட்டார்கள் என்ற மிகப்பெரிய ஒரு வரலாற்று விஷயத்தை பதிவு செய்கிறாங்க. இந்த சம்பவத்தை எடுத்து பார்த்தோம் அப்படி சொன்னா எந்த விதமான ஒரு தீவிரவாத ஒரு காரணமும் கிடையாது. ஆட்சியாளருக்கு எதிராக ஏதாவது அவங்க வந்து விஷயத்தை கையில் எடுத்தாங்களா? ஜனநாயக வழிகளை மீறி காவல்துறை நோக்கி ஏதாவது ஒரு கல்லெறியக்கூடிய விஷயமோ அல்லது வேறு பாரதூரமான விஷயம் ஏதாவது செஞ்சாங்களான்னு பார்த்தோன்னு சொன்னா வரலாற்றை நம்ம எடுத்து பார்த்தோம் அது மாதிரியான எந்த ஒரு காரியத்திலும் அந்த மக்கள் ஈடுபடாமல் இருந்த போதும் கூட அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய மனித சமூகத்திற்கு இணைக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு அநீதி, மனித உரிமை மீறல் என்று பல வரலாற்று ஆசிரியர்கள் இந்த சம்பவத்தை அழகான முறையில் பதிவு செய்து, சில பேர் எப்படி பதிவு செய்கிறாங்கன்னு சொன்னா, இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி பல கட்ட போராட்டங்கள் கையில் எடுக்கப்பட்ட நேரத்தில் ஜாலியன் வாலாபாக் என்ற மிகப்பெரிய ஒரு வரலாற்று சம்பவம் வந்து நடந்திருக்கு. அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையோடு ஒப்பிட்டு அதே போன்று இதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு படுகொலை, மிகப்பெரிய ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு படுகொலை சம்பவம் என்று அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையோடு ஒப்பிட்டு நிறைய வரலாற்று ஆசிரியர்கள் இந்த விஷயத்தையும் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இப்போ இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அந்த மக்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இவ்வளவு மக்கள் தங்களுடைய மாநில உரிமைகளுக்காக வேண்டி அவர்கள் வந்து உயிரை வந்து விட்டிருக்கிறாங்க அப்படின்ற அடிப்படையில் 1931ஆம் ஆண்டுக்கு பிறகு அந்த மாநில மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, தொடர்ச்சியாக வருடா வருடம் அந்த ஜூலை 13ஆம் தேதி இறந்தவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த அடக்கஸ்தலத்திற்கு சென்று அவர்களுடைய தியாகங்களை நினைவு கூறும் முகமாக வருடா வருடம் இந்த ஜூலை 13 அந்த கபர்ஸ்தானுக்கு, அந்த அடக்கஸ்தலத்துக்கு போய் கொண்டு வருவது என்பது வழக்கமாக நடக்கக்கூடிய விஷயம்தான். இந்த மாநிலத்தை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளராக இருந்தாலும் சரி, அவர்களும் அமைச்சர்கள், மக்கள் எல்லாருமே போய் விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கிறாங்க தொடர்ச்சியா. இவ்வாறு சென்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில 2019 இந்த ஒன்றிய பாஜக அரசு காஷ்மீரினுடைய அந்த சிறப்பு அந்தஸ்தை நீக்குகின்றார்கள். சட்டம் 370 அந்த பிரிவை வந்து நீக்கிவிட்டு ஜம்மு காஷ்மீரை ஒரே மாநிலமாக இருந்ததை 2 யூனியன் டெரிட்டரி, யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கின்றார்கள். பிரித்த பிறகு அதனுடைய அந்த லெப்டினன்ட் கவர்னர் என்ன பண்றான்னு சொன்னா, 2020 இந்த தினத்தை கேன்சல் பண்றார். தொடர்ச்சியாக அனுசரிக்கப்பட்டு வருகின்ற ஜூலை 13ஆம் தேதி தியாகிகள் தினம் என்பதை அரசாங்க விடுமுறையில் இனிமேல் இது கிடையாது. அன்றைய தினம் தொடர்ச்சியாக அரசாங்க விடுமுறை அளிக்கப்படும். அப்ப அரசாங்க விடுமுறை நாட்களுடைய பட்டியலில் இருந்து லெப்டினன்ட் கவர்னர் என்ன பண்ணார்னு சொன்னா, இனிமேல் ஜூலை 13 என்பது அரசாங்க விடுமுறை கிடையாது என்பதை நீக்குகின்றார். ஆண்டாண்டு காலமாக தொடர்ச்சியாக வரக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஒரு காரணத்தை காட்டி தியாகிகள் தினம் என்பது அனுசரிக்கப்படக்கூடாது என்று அந்த நாளை அரசாங்க விடுமுறையிலிருந்தே நீக்குவாங்க அப்படின்னு சொன்னா எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு முஸ்லிம் வெறுப்பு இவருடைய உள்ளத்தில் இருக்கும். முஸ்லிம் வெறுப்பை தவிர வேறு எதுவுமே இதற்கு காரணம் கிடையாது. வேற ஏதாவது காரணம் சொல்ல முடியுமா? இந்த சம்பவத்திற்கு முழுக்க முழுக்க இவர்கள் கொண்டிருக்கக்கூடிய அந்த மத வெறுப்பு, அந்த மத துவேஷம், முஸ்லிம் வெறுப்பு மட்டும்தான் இந்த விஷயத்திற்கு காரணம். என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அந்த நாளை வந்து அரசாங்க விடுமுறையிலிருந்து நீக்கிவிட்டு மாநிலத்தினுடைய முதல்வர் முதற்கொண்டு அமைச்சர்கள் எல்லாத்தையும் வீட்டு காவலில் இவர்கள் கொண்டு போய் வந்து அடைக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த வருடம் இந்த மாதிரி இந்த விஷயமும் நீங்க பண்ணக்கூடாது என்று சொல்லப்பட்ட பிறகு இந்த வருடம் கடந்த 2 தினங்களுக்கு முன்னால் ஜூலை 13ஆம் தேதி இந்த மாநிலத்தினுடைய முதல்வர் உமர் அப்துல்லா சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தகவல் அனுப்பிவிட்டு, நாங்கள் இந்த வருடம் நாங்கள் இந்த தினத்தை நாங்கள் அனுசரிக்க போகின்றோம், கபரஸ்தானுக்கு அடக்கஸ்தலத்திற்கு என்று அறிவித்து விட்டு செல்கின்றார். அவர் வீதிகளில் பேரணியா போய் அந்த அடக்கஸ்தலத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலையில மிக பலமான ஒரு காவலை கொண்டு அங்க வந்து பாதுகாப்பு பணிகளில் நிறைய காவலர்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க. உள்ளே போகக்கூடாது என்று சொல்லி அதனுடைய கதவு வந்து மூடப்பட்டிருக்குது, உள்ளே போகக்கூடாது என்று தடுக்கப்படுகின்றார். ஆனால் உமர் அப்துல்லா என்ன பண்றான்னு சொன்னா, அவர் வந்து என்னை தடுக்க முடியாது என்று சொல்லி சுவரை ஏறி குதித்து உள்ளே சென்று தியாகிகளுக்கான விஷயங்களை செய்யக்கூடிய காரியத்தில் ஈடுபடுகின்றார். அவ்வாறு ஈடுபடும் போது அந்த மாநிலத்தினுடைய காவல்துறை ஒரு முதலமைச்சர் என்று கூட பாராமல் அவரை வந்து தாக்குகின்றார்கள். அவரை போக விடாம தடுக்கிறாங்க, பிடிச்சி தள்ளுறாங்க. இது எல்லாமே வீடியோவாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. மிகப்பெரிய ஒரு ஆவணமாக வீடியோவாக பதிவு செய்யப்பட்டு அங்கே நடக்கக்கூடிய எல்லா அத்துமீறல்களும் அன்றைக்கு வீடியோவாக மக்கள் மத்தியிலே வெளியே வந்திருக்கின்றது. இப்படிப்பட்ட காரியத்தை அவர்கள் வந்து செய்ய துணிகிறாங்கன்னு சொன்னா, அந்த நாட்டிலே இன்றைக்கு வந்து சட்டம் ஒழுங்கு முழுக்க முழுக்க ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. அந்த நாட்டிலே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியாளர், முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் ஒரு காரியத்தை, ஒரு ஏதோ தீவிரவாதமான ஒரு காரியமா, மக்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு காரியமா, சாதாரணமாக அந்த நாட்டினுடைய வரலாற்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த தியாகிகளினுடைய விஷயத்தை மக்கள் மறந்துவிடக்கூடாது, இதுவெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் இருட்டடிப்பு செய்யப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி தொடர்ச்சியாக கொண்டாடப்படக்கூடிய விஷயத்தை இவர்கள் செய்யக்கூடாது என்று சொல்கின்றார்கள். அப்ப அதை நாம எப்படி நம்ம செய்யாமல் இருக்க முடியும் என்று என்ன பண்றாரு சொன்னா, அந்த தியாகிகள் நினைவிடத்திற்கு செல்லக்கூடிய சூழ்நிலையில மிக பலவந்தமான முறையிலே அங்கே வந்து தாக்கப்படுகின்றார், தடுக்கப்படுகிறார் அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு அநீதியாக இது மக்கள் மத்தியிலே வந்து பார்க்கப்படுகின்றது. சிபிஐஎம் கட்சி வந்து மிகப்பெரிய அளவிலே வந்து கண்டனங்களை வந்து பதிவு செய்கின்றார்கள். இப்போ இந்த அளவிற்கு வந்து ஒரு அவமானகரமான ஒரு நிகழ்வு வந்து இன்றைக்கு நடந்திருக்குது. இப்படி ஒரு நாட்டினுடைய ஒரு முதலமைச்சரை இவ்வாறு வந்து கையாள வேண்டுமா? இதற்கெல்லாம் முழுக்க முழுக்க பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டிய லெப்டினன்ட் கவர்னர் மனோஜ் சின்ஹா இருக்கிறார்ல, அவர் தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். அவர் பொறுப்பேற்றுக் கொண்டு இந்த சம்பவத்திற்கு மக்கள் மத்தியிலே பகிரங்கமாக அவர் வருத்தம் தெரிவிக்க வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சிபிஐஎம் கட்சியினுடைய தலைவர்கள் வந்து பேசுகின்றார். அதே மாதிரி மிகப்பெரிய வரலாற்று ஆசிரியராக இருக்கக்கூடிய டாக்டர் ஹமீதா நயீம் என்ன பதிவு பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இது போன்று ஒன்றிய அரசு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து வரலாற்றை திரிக்கக்கூடிய காரியங்களை தான் செய்யறாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு வரலாற்று ஒரு நிகழ்வு இது. அந்த மாநிலத்தினுடைய உரிமைக்காக போராடி ஒரே இடத்தில் உயிர் நீத்த 22 உயிர் தியாகிகளை பற்றி தொடர்ச்சியாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில இது மாதிரி இவர்கள் செய்யக்கூடிய விஷயம் வந்து முஸ்லிம் வெறுப்பு என்பது அது மிகப்பெரிய ஒரு உச்சகட்டமான வெறுப்பு அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கின்றது. அதையும் தாண்டி இவர்கள் கையில் எடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, உண்மையிலேயே நாட்டினுடைய விடுதலைக்காக வேண்டி யாரெல்லாம் தொடர்ச்சியாக போராடினார்களோ, நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி யாரெல்லாம் உயிர் கொடுத்து இன்றைக்கு சுதந்திரத்தை பெற்றுத் தந்தார்களோ, அவர்களுடைய வரலாறுகளை எல்லாம் குழி தோண்டி புதைக்கக்கூடிய, வரலாற்றை திரிக்கக்கூடிய காரியத்தை தொடர்ச்சியாக இந்த ஒன்றிய பாஜக அரசாங்கம் செய்து வருகின்றது. அதனுடைய ஒரு விஷயமாகத்தான் இன்றைக்கு இது பார்க்கப்படுது. அந்த மிகப்பெரிய ஒரு வரலாற்று பேராசிரியராக இருக்கக்கூடிய டாக்டர் ஹமீதா நயீம் அவர்களும் பதிவு செய்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு அநியாயமான ஒரு விஷயம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி அவர், கைப்பாவை கை பொம்மையெல்லாம் கிடையாது. அந்த நாட்டினுடைய உரிமையாக இருக்கக்கூடிய நாட்டினுடைய குடிமக்களால் ஜனநாயக முறையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சருக்கு இன்றைக்கு இப்படி விட்ட ஒரு கதியா, ஒரு காரியத்தை செய்ய முனையும் போது இப்படி பலவந்தமான முறையில் வந்து தடுக்கப்படுறான்னு சொன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு அத்துமீறல், மிகப்பெரிய ஒரு அநியாயமான ஒரு விஷயம். இங்க மட்டும் கிடையாது, தொடர்ச்சியாக தமிழ்நாடு முதல் காஷ்மீர் வரை எல்லா மாநிலங்களுடைய உரிமைகளையும் பாஜக வந்து தொடர்ச்சியாக பறித்து கொண்டே இருக்கின்றது என்கின்ற விஷயத்தையும் மு க ஸ்டாலின் அவர்கள் பதிவு செய்கிறார். இதுக்கு முன்னாடி ஏராளமான விஷயங்களை செஞ்சாங்களா இல்லையா? ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற விஷயத்தை கொண்டு வருவதற்காக வேண்டி முனைகிறாங்க. அது மாதிரி வந்து குடியுரிமை திருத்த சட்டம் என்பது எல்லா மாநிலங்களும் கொண்டு வருவதற்கு துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் இன்னும் ஏராளமான விஷயங்கள் தொடர்ச்சியாக நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, மாநிலங்களுக்கு எந்த விதமான உரிமையும் இருக்கக்கூடாது. ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் தான் எல்லாவற்றிற்கும் சர்வாதிகாரியாக நாங்கள் திகழ்வோம், நாங்கள் சொல்வதைத்தான் நீங்கள் கேட்க வேண்டும் என்று எல்லா மாநிலங்களுடைய மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் வந்து நிகழ்த்தப்படுகின்றது என்று மு க ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருக்கிறார். இது வந்து மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒரு செயலாகவும் மக்கள் மத்தியில் பார்க்கப்படுகின்றது. தொடர்ச்சியாக இவர்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த முஸ்லிம் வெறுப்பு மட்டும்தான் காரணம். அந்த முஸ்லிம் வெறுப்பின் காரணமாகத்தான் இன்றைக்கு அந்த காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்து 370 வந்து அவர்கள் வந்து தடை செய்து, அது மாதிரி அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரை எல்லாம் வந்து இன்றைக்கு வந்து வீட்டு காவலில் வைத்து இன்றைக்கு அந்த அரசியல் நடைமுறையிலிருந்து இது போன்ற தியாகிகள் தினத்தை அவர் ஒதுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் வரலாற்றை வந்து திரிக்கணும். உண்மையான வரலாற்றின் மூலமாக இந்த நாட்டிற்காக உழைத்த முஸ்லிம்களுடைய அந்த தியாகம் மக்களுக்கு தெரிந்துவிடக்கூடாது. நாட்டு சுதந்திரத்திற்காக உயிர் கொடுத்து உயிர் தியாகம் செய்த முஸ்லிம்களுடைய தியாகம் வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா இதை வைத்து அவர்கள் இந்த நாட்டில் வந்து அமைதியான முறையில் வந்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இந்த வரலாற்றை எல்லாம் மாற்றி இருக்கக்கூடிய வெகுஜன மக்களிடத்தில் இவர்களை பற்றி ஒரு தவறான ஒரு தப்பான பிம்பத்தை ஏற்படுத்தி இந்த நாட்டை இந்து நாடாக மாற்ற வேண்டும் அப்படின்ற ஒரே ஒரு குறிக்கோளாகத்தான் இவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்படி மாற்றிவிட்டு இவர்கள் இந்துக்களுக்கான ஒரு ஆட்சியை செய்வார்களான்னு பார்த்தோன்னு சொன்னால் அதுவும் இன்றைக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வெட்ட வெளிச்சமாக இவர்கள் மக்களுக்கான ஒரு ஆட்சியை இவர்கள் நிச்சயமாக செய்ய மாட்டார்கள். இவர்களுக்கான ஆட்சி என்பது இவர்களுடைய முதலாளிகளாக இருக்கக்கூடிய கார்பரேட்டுகளுக்கான ஆட்சி தான் என்பது இன்றைக்கு மக்கள் மத்தியில் வெட்ட வெளிச்சமாக வந்துட்டு இருக்கு. அப்போ இது மூலமாக தொடர்ச்சியாக அவர்கள் இஸ்லாமிய வெறுப்பை கையில் எடுத்துக்கொண்டே கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஜம்மு காஷ்மீரில் 370 பிரிவை நீக்குவதன் மூலமாக மாநிலத்தை நாங்கள் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமாக மாற்றி விடுவோம் என்றெல்லாம் வந்து வாய்ச்சவடால் விட்டார்கள். ஆனால் இன்னைக்கு எப்படி மாறி இருக்கு அப்படின்னு சொன்னால் அதை நீக்குறதுனால நாங்கள் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு மையமாக நம்ம ஜம்மு காஷ்மீரை மாற்றி விட்டோம் என்றெல்லாம் வந்து சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த பஹல்காம் தாக்குதல் நடந்து முடிந்த பிறகு யாருமே அது சம்பந்தமாக வாய் திறப்பதில்லை. அதற்கான காரணம் என்ன, யார் உள்ள வந்தது, இப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு நீங்கள் கொடுத்த அந்த வாக்குறுதியை நம்பி இத்தனை மக்கள் அங்கே வந்து உயிர் விட்டிருக்கிறாங்க, இதற்கெல்லாம் பொறுப்பேற்க வேண்டிய அந்த ஒன்றிய அரசாங்கம் இன்றைக்கு வாய் மூடி உட்கார்ந்துட்டு மக்கள் பார்க்குறாங்க. இப்படி மிகப்பெரிய மக்களுக்கு எதிரான மக்கள் விரோத ஆட்சியை செய்யக்கூடியவர்களாகத்தான் ஒன்றிய அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கின்றது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கான பிரதிநிதிகளை ஒடுக்கக்கூடியவர்களாகவும் இவர்கள் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களிடமிருந்து நாடு விடுதலை அடைந்து உண்மையான ஒரு ஜனநாயக ரீதியான நாடாக மாற வேண்டும், நாட்டு மக்கள் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அமைதியான முறையில் வாழ வேண்டும் என்பதுதான் அத்தனை மக்களினுடைய ஒரு ஆசையாகவும் இருக்கின்றது. இன்ஷா நாமும் அதை எதிர்பார்த்து இறைவனிடத்தில் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.